Vellore Murugan channel. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா வேலூர் டு குடியாத்தம், குடியாத்தம்லேருந்து செம்பள்ளி செம்பள்ளி சேம்பள்ளி போகிற வழியாக இந்த கோவில் மீனூரில் பெருமாள் கோவில் இருக்கிறது. சரியாக குடியாத்தத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் ஏழு ஏழு கிலோமீட்டர் இந்த கோயில் உள்ளது. இன்னொரு வழியிலும் வரலாம், மூங்கில்பட்ட வழியாகவும் வரலாம். வணக்கம், Vellore Murugan channel. இந்த பெருமாள் கோவில் எங்கே இருக்குதுன்னா வேலூர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் குடியாத்தம் உள்ளது. குடியாத்தத்திலிருந்து சேம்பள்ளி போகிற வழியாக இந்த மீனூர் பெருமாள் கோவில் இருக்கிறது. இன்னொரு வழி குடியாத்தம்லிருந்து மூங்கில்பட்ட வழியாகவும் வரலாம். இரண்டு வழிகள் உள்ளது. சரியாக குடியாத்தத்திலிருந்து ஒரு ஒரு ஏழு கிலோமீட்டர் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது மிகவும் பழமையான கோவிலாகும் பழமையான கோவிலாகும். சூரியன் இப்போ இப்போ படுறதுங்க அதுதானுங்களா? ஆ ஆ ஆ.
ஓம் தர்ம சர்வ தர்மானாம் ஓம் சர்வ சர்வதர்மாண பவது பரமம் மதக கிம் ஜபன் முஷ்யத் ஜன்ம சம்சார பந்தனாசி. ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் சுவந்த நாம சகசேன புருஷ சததோத்திதக தமேவ சாஸ்ரே நித்தியம் பக்தயா புருஷம் அவ்யயம் தியாயம் ஸ்துவன் நமஷ்யம் ச யஜமான சமேஷக அநாதி நிதனம் விஷ்ணும் சர்வலோக மகேஸ்வரம் லோகாத்யக்ஷம் ஸ்துவன் நித்தியம் சர்வ துக்காதிக பவேத். அநாதி நிதனம் விஷ்ணும் சர்வலோக மகேஸ்வரம் லோகாத்யக்ஷம் ஸ்துவன் நித்தியம் சர்வ துக்காதிகோ பவேத். ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவந்த நாம சகசேன புருஷ சதோத்திரக தமேவ சாஸ்திரி நித்தியம் பக்தியா புருஷம் அவ்யயம் பிரம்மண்யம் சர்வதர்மஜம் லோகானாம்.
இந்த கோயிலுக்கு இரண்டு பக்கம் வழி இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த பக்கம் வழியில் வந்து டூ வீலரு காரு எல்லாம் மேலே வர மாதிரி, அந்தாண்ட பக்கம் வர வழியில் படிக்கட்டு மட்டும்தான் இருக்குது. அந்த வழியில் வந்து வெறும் நடந்து தான் வர முடியும்.
வணக்கம். இந்த மீனூர் பெருத்துடைய வரலாறு நான் நீங்கள் கேட்டுக்கிறதுக்கு இணங்க உங்களுக்கு விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மீனூர் மலை பெருமாள் கோயில் என்பது ஒரு சிறந்த சிறப்பான ஒரு கோயிலாகும். வரலாற்றில் பகிர்ந்த ஒரு கோயில். எனக்கு வயது எழுபத்தி ஒம்பது முடிந்து எண்பது பிறக்க போகுது. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறுபத்து அறுபது வருஷமாக அந்த கட்சியில் இணைஞ்சி நான் கட்சியில் பொதுப்பணியாற்றுறதில் நான் ஒரு மிகுந்த அக்கறை கொண்டவன். அண்ணா இருக்கும்போது கூட அண்ணாவை அழைச்சின்னு வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் கூட்டம் போட்டோம், கல்லூரில் சீவூரில் கூட்டம் போட்டோம்னா. இப்படி படிப்படியாக அரசியலில் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு அப்படியே வருகிற போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து குடியாத்தம் நகர்மன்ற தலைவராக, ஒன்றிய தலைவராக சேர்மன் பதவியில் இருந்தேன். கட்சியில் பல பல இந்த நிலையில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து இந்த கோயிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமித்தார்கள். அப்போது இதை புதுப்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அந்த கோயில் மூலஸ்தானம் வெளியில் தான் அந்த கோயில் இருக்கும். அப்போது வடக்கு பக்கம் குறைந்தது முப்பது அடி பள்ளம், இந்த பக்கம் மலை, கிழக்கு பக்கம் மலை, தெற்கு பக்கம் மலை, சின்ன கோயிலாக இருந்தது. இந்த கோபுரம்லாம் கிடையாது அப்போது, விமான கோபுரம் கிடையாது. வடக்கு பக்கம் வந்து பழைய அம்மன் கோயில் ஒன்று இருந்துச்சு, அதை இடிச்சிட்டு இருந்தாங்க. மூங்குப்பட்டில் இருந்து மீனூர் வரை அங்கங்கே அங்கங்கே கோயில் ப பழைய கோயிலுக்கெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அது அடையாளமெல்லாம் ஒன்று ஒன்று இருக்குது பழைய இடத்துங்களெல்லாம். பழைய எதில் வரும்போது பார்த்தா சிவன் கோயில் ஒன்று கட்டியிருப்பாங்க, அது பழைய சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் கூட அப்போ இருந்த காலம். அப்போ இது வந்து ஒரு ஸ்தலமாகவே இருந்திருக்குது ஒரு காலத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது இது நம்ம பெரிய கோயிலாக கட்டி முடிக்கலான்ற ஒரு எண்ணம் வந்தது. பல முறை மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கூட அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அந்த கோயில் புதுப்பிக்கவில்லை. கீழே இருந்து நடந்து வருவார். இந்த பக்கம் ரோடு வசதி கிடையாது, இந்த பக்கம் படிக்கட்டு வசதி கிடையாது. கூடவே நடந்து வருவார். கூடவே நடந்து வந்து எல்லாம் ரொம்ப இயற்கை வளமாக இருக்குது, இந்த கோயில் புதுப்பிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லுவார். நான் சொன்னேன், எப்படின்னா அந்த கோயில் கட்டிடலாண்ணா அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, உன்னால் முடியும், உன்னால் முடியும் சாமி, இதை கட்டி முடிச்சுடுவேன்னாரு. அதே ஞாபகமாக அந்த கோயில் கட்டலான்ற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் இதை முழு மூச்சாக வர ஏழரை வருஷம் ஆச்சு இதை முடிக்கிறதுக்கு. ராஜகோபுரம், விமான கோபுரம், அம்மன் கோயில், அம்மனுக்கு கோபுரம், போகிற இந்த பக்கம் படிக்கட்டு, இந்த பக்கம் படிக்கட்டே கிடையாது, இந்த ஏரி வரதுக்கு படிக்கட்டு கிடையாது. அதான மொட்டை நின்று இதெல்லாம் குண்டுங்க, இதெல்லாம் எடுத்து போட்டு இந்த குண்டுங்களை எடுத்து போட்டு இந்த பக்கம் எதிரில் வந்து படிக்கட்டு கட்டி பின்னால் வெண்டி வந்து மேலே தங்குற மாதிரி ரோடு வசதியெல்லாம் போட்டு இங்கேருந்து அங்கே வழியும் அந்த விமானம் அந்த மீன் மீனில் திரும்பும் போது கூட நுழைவாயிலிருந்து வர முடியாத வழி, அதுக்கெல்லாம் ரோடு போட்டு ஏழரை வருஷமாக படித்து இதுக்கு இப்படி முடிக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தை வச்சுக்கின்னு இதை நம்ம கட்டி முடித்தோம். அதுக்கெல்லாம் கூட காரணம் நம்முடைய அண்ணன் துரைமுருகன் கூட வந்து வந்து நம்மளுக்கு ஊக்கத்தம் கொடுப்பார்.
அதனால் நம்ம இதெல்லாம் செஞ்சோம். அவங்களுடைய துணைவியார் கூட வந்திருந்தாங்க ஒரு முறை இந்த கோயிலுக்கு. மருமகளை கூப்பிட்டு அந்த அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மாவும் பாராட்டினாங்க, சிறப்பான முறையில் கட்டியிருக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு அடையாளம் இது ஒரு இதுவாக போச்சு அப்படின்னு அந்த அம்மாவும் புகழ்ந்துருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கோயில் வந்து இன்னொன்று விசேஷம் என்னென்னு சொன்னால், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஒரு சக்தி பெருமாள்கிட்ட இருக்குது. எனக்கே உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் பெருமாளை நினச்சின்னு பார்த்தோன்னா நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறது கிடையாது. என்ன சாமின்னா நாராயணா இந்த மாதிரி எனக்கு உடம்பு இந்த மாதிரி இருக்குது, என்ன சமாச்சாரம் அப்படின்னு நினச்சின்னு படுத்தினாவே எனக்கு எழுந்தாக்க எனக்கு உடம்பு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நாம் வந்து பெருமாளுடைய சக்தி அதிகமாக இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரையிலும் பெருமாளுக்கு வந்து கல்யாணத்துக்கு கடன் கடன் வந்து குபேருக்கிட்ட வந்து இங்கே தான் உக்காந்து குபேருங்கிட்ட வந்து கடன் கேட்ட இடம் இது, இந்த இடத்தெல்லாம் வந்து குபேரனை கூப்பிட்டு வந்து கடன் வாங்கினாங்கோ அப்படின்ற வரலாறு சொல்லுது, கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சனிக்கிழமையும் நல்லா விமர்சனம் நடைபெறும், கூட்டம் அதிகமாக வரும். மற்ற சனிக்கிழமை தானெல்லாம் சனிக்கிழமை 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 நல்லா கூட்டம் தான் வரும். எல்லா சனிக்கிழமை வருஷமெல்லாம் சனிக்கிழமை நல்லா கூட்டம் வரும். நான் சனிக்கிழமை தவறாது வந்துடுவேன். ஒம்பது மணிக்கு வந்து நான் பூஜை பார்த்துட்டு போயிடுவேன்.
இந்த பிரம்மோற்சவம் அதெல்லாம் பண்ணுவீங்களா? அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
இல்லைங்க, இல்லை.
பெருமூச்செல்லாம் இல்லை,
ஆ.
ராமர் நவமி,
ஒன்று படி உற்சவம் பண்ணுவோம். இந்த அஞ்சு ஆறு சனிக்கிழமை நல்லா அன்னதானம் பண்ணுவோம். நல்லா சனிக்கிழமை நல்லா விமர்சனம் பண்ணுவோம். கூட்டம் ஆயிரக்கணக்கான ஜனங்க வரும்.
ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி.
ராவண ராமநவமி பண்ணுறேங்க ஐயா.
அது அது பண்ணுறதில்ல. இந்த புரட்டாசி சனிக்கிழமை வந்து அதிகமாக பண்ணுவாங்க. ம் நல்லா பண்ணுவோம். முதல் சனிக்கிழமை நான் மாதிரி வந்து ஒரு ஆறு பேர் வருஷம் வருஷம் நிர்ணயம் பண்ணிக்கிறோம். நான் அந்த சனிக்கிழமை நான் பண்ணுறேன், அடுத்த சனிக்கிழமை நான் பண்ண சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணிட்டுக்குது. அந்த அடிப்படையில் முதல் சனிக்கிழமை நான் பண்ணுவோம், நான் பண்ணுறேன். ரெண்டாவது சனிக்கிழமை ஊருக்காரன் அவங்களும் எடுத்துன்னுக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணின்னு வருது. முதல்ல நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் மீனூர் பெருமாள் கோயில். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை கேட்டதை கொடுக்கக்கூடிய பெருமாள் நம்ம மனிதனாக பிறந்துட்டாக்கா தெய்வம் நம்மளை நோக்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம பண்பாக நடந்துக்கணும். நாங்கள்லாம் வந்து ராமாயணம் படிக்கிறோம், மகாபாரதம் படிக்கிறோம். மகாபாரதத்தில் ரெண்டே தான், ஒன்று தர்மம், அதர்மம். அதர்மத்துக்கு போகிறவன் துரியோதனன், தர்மத்துக்கு போகிறவன் பாண்டவர்கள். இதுதான் ரெண்டு தான். கட்சியில் தர்மம் தான் ஜெயிக்குது, அதர்மம் தோக்குது. அது மாதிரி தர்ம வழி போகக்கூடியவன் சி உ துரைசாமி.
வணக்கம், என் பேர் கங்காதரன். இக்கோயில் பணியாளராக நான் பணியாற்றுகிறேன். இக்கோயிலுடைய சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெருமாள் வந்து சுயம்பு, நெக்ஸ்ட்டு வந்து மேற்கா பார்த்த மாதிரி அமைச்சிருக்கார். எல்லா கோயிலில் சாமி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கா பார்த்த மாதிரி இருக்கும். இவர் வந்து மேற்கா பார்த்த மாதிரி அமைச்சிருக்கார். காரணம் கேட்டால் சூரிய பகவான் வந்து வரம் கேட்டிருக்கார். என்ன கேட்டிருக்காருன்னா, காலையில் சூரியன் நான் உதிக்கும் போது எல்லா எல்லா கடவுளும் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஈவினிங் மறையும் போது எனக்கு யாரும் காட்சி கொடுக்கல, அவனுடைய முதுகு தான் என்னால் பார்க்க முடியுது, நான் முகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் வந்து வரம் கேட்டிருக்கார். அதுக்கு பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உன்னுடைய கோரிக்கை நான் நிறைவேற்றுன்னு சொல்லும்படியாக ஆவணி மாதம் தமிழ் தேதி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூணு தினங்கள் ஏதாச்சும் ஒரு தினம் சூரியனோட ஒளிக்கதிர் பெருமாள் மேலே சன் செட் ஆகுதுங்க ஐயா. இதான் இந்த கோயில் சூரியனோட ஒளிக்கதிர்களுக்கான விளக்கம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெருமாள் வந்து கண் பார்வை இல்லாதவருக்கு கண் பார்வை கொடுத்தவர்ன்றது சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்கனாக்கா, இக்கோயில் வந்து இங்கே இருக்கிறதே யாருக்குமே தெரியாது. இந்த கோயில் வந்து இங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்வை இல்லாதவருக்கு பெருமாள் அவருடைய கனவுல மூணு நாள் மீனமலை நெய்தீபம் போடு, மூணாவது நாள் நான் கண் பார்வை தருவேன்னு சொல்லிட்டு சொன்னதாகவும், அவருக்கு தெரிஞ்ச மாதிரி தட்டு தடு மாதிரி ஏதோ ஒரு இடத்துல மூணு நாள் நெய்தீபம் போட்டார். மூணாவது நாள் கண் பார்வை கிடைச்சிது. அது ஒரு விசேஷமாக தெரிஞ்சு எல்லா கோயில் எல்லாருக்கும் அப்போ தான் அந்த கோயிலே வந்து இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிய வந்ததுங்க ஐயா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் புரட்டாசி திருவிழான்றது ஏழு வாரம் வெகு சி வெகு சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு சனிக்கிழமை காலைல அஞ்சு மணிக்கு அபிஷேகமும் அலங்காரம், எட்டு மணிக்கு ஆராதனை நடையும், மதியம் அன்னதானமும் பிரசாத நைவேத்தியமும் கொடுப்பாங்க ஐயா. ஒவ்வொரு சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க.
அது ஒன்றும் இல்லை, நம்ம இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், எந்தெந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, அது
ஆ சரி. இக் இக்கோயிலுக்கு வர வழியானு பார்த்தீங்கன்னாக்கா, குடியாத்தம் பஸ் ஸ்டாண்ட், புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம்பள்ளி ரூட் வரையும் வரலாங்க ஐயா. நெக்ஸ்ட்டு குடியாத்தம் கோபாலபுரத்துலேருந்து மூங்கப்பட்ட வழியாக வந்து மீருமலைக்கும் வரலாம். ரெண்டு வழி இருக்குது. குடியாத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு ஏழு கிலோமீட்டருங்க ஐயா. சரி.
அப்படியே கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ.
பாரு, பூவை பாரு, நிழல் மறைக்குது பாரு.
ஆ ஆ
சூரிய வெளிச்சம் தான்.
வரும் பா, முகத்துக்கு வரும்.
ம்
ஜெய் தெரியுதா?
ம்
ஆ ஓகே ஓகே. அது அது ஜெய் மேலே கீழே
சந்திர சார் வாங்க.
நில்வா நில்வா, ஜெய் பாரு. நம்ம ஜெய் தெரியுதா? ஆ என்ன சொல்லு? அமைதியா இருங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
நேற்று
வெளியே போதா இல்லை உள்ள வருதான்னு தெரியல.
மேலே ஏறுது ஜெய்.
மேலே இப்போ கீழே வந்து மேலே சென்டரில் ஏறிக்குது பாரு. கை வரையும் வந்துக்குது இப்போ.
கழுத்துக்கிட்ட போய்
அந்த கை வரையும் வந்துக்குது.
கை தெரியுது பாருங்க.
கை தெரியுது பாரு, கையில் ஒளி தெரியல அந்த பக்கம் ரைட்டில் அந்த கையில் இருக்குது இப்போ.
நேற்று நேற்றுல முடிஞ்சிருச்சு.
இப்போ மறைஞ்சிச்சு லைட்டாக. இப்போ தெரியுது, அந்த அந்த பொசிஷனில் தான் இருக்குது. அது ஆக்சுவலாக ஃபேஸ் இப்படி கிராஸாக அடிக்கும். ஒரு ஒரு டைம் ஒரு டைம் அடிக்கும்.
ம் ம்
காலில் தான் மெயின், காலில் விழுறது தான் ஃபஸ்ட் வந்து அடிக்கிறது தான் மெயின்.
ம்
லைட் ஆஃப் பண்ணால் தெரியும் அதுக்கு. ஏன்னா நேராக இது சூரியன் தெரியுதுங்களா?
ம்
அந்த கேப்பில் தெரியும். லைட் ஆஃப் பண்ணாலும் தெரியும்.
ஜெய் லைட் ஆஃப் பண்ணலாமா?
ஒன்றுண்ணே.
இல்லை போயிடாது போயிடாது, யூபிஎஸ் அது வெளியே போயிடாது. வெளியே இந்த கை தெரியுது பாருங்க, வெளியே இருந்து வெளியே நம்ம நேரில் இந்த கை நம்ம தெரியுது வந்து சூரியன் நேரில் உள்ள நேரில். இப்போ இந்த லைட்டு மறைச்சின்னு சூரியன் நேரில், சூரியன் நேரில் அது நீங்கள் கையாடுறது சூரியன் நேரில்.
ஓஹோ, இப்போ நான் கை காட்டுறேன் ஆட்டுறேன், அது சூரியன். ஓஹோ. ம்
அது இப்போ லைட்டாக அச்சுன்னு இருக்குது. அந்த அது ஸ்ட்ரைட்டாக அது மறைஞ்சிச்சுன்னா ஒன்றும் வராது, அவ்வளோதான். இப்போ இந்த லைட்டு எரிஞ்சதுனால உங்களுக்கு டல்லாக தெரியுது. இந்த லைட் எரியுதுல ரெண்டும் அதான்.
ம்.
சரி, இப்போ லைட்டாக மேலே எரியுது.
யார்? ஆமாம்மா, அது அறநிலைத்துறை செய்துக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க சார். ம் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா, வேலூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி குடியாத்தம்லேருந்து பேரணாம்பட்டூர் போகிற வழியில் மீனூர் என்ற கிராமத்தில் ஒரு பெருமாள் கோயில், மிகவும் பழமையான கோவில், பழைய கோயில் இருக்கிறோம். சாமி கும்பிட வந்திருக்கிறோம். Vellore Murugan channel. அனைவரும் இதை ல எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம்.